திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு அன்பு வணக்கம். இந்த திருவாசகத்தில் வந்து கோயில் மூத்த திருப்பதிகம் இந்த பாட்டை வந்து நிறைய அடியார்கள் வந்து ஃபோன் பண்ணியும் இந்த மெட்டில் நல்லா இருக்குது, நீங்கள் எங்கள் குரூப்பில் உள்ளவங்க பழைய புதுசாக வந்திருக்கவங்களுக்கெல்லாம் இது படிக்க தெரிய மாட்டேங்குது, அதனால் எங்களுக்கு இந்த பதிகத்தை வந்து நீங்கள் படிக்கிற மெட்டில் போட்டு விடுங்க அப்படின்னாங்க. அதனால் இந்த முற்றோதலுக்கு தயாராகிறதுக்கு இந்த பதிகத்தை வந்து முடிஞ்ச அளவில் ஒவ்வொரு பதிகமாக கேட்குறத போட்டு போட்டு கொடுக்கலாம். திருவாசகம் வந்து Panniru Thirumurai அதில் போட்டிருக்கேன் பாருங்கள் அப்படின்னா, இல்லை அது இப்போ புதுசாக போட்டு விடுங்க, ஒன்று அவ்வளவும் தேட முடியலை, ஒன்று ஒன்றா போட்டால் நாங்கள் ஒன்று ஒன்றா படிச்சுக்கிடுவோம்லாம் அப்படின்னாங்க. அதனால் இந்த பதிகத்தை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் முடிஞ்ச அளவில் ஒவ்வொரு பதிகமாக போடுறேன். திருச்சிற்றம்பலம். கோயில் மூத்த திருப்பதிகம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேல் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியா நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தையும் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னும் யானோ மதுவே முயல் ஊற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பீர்பட்டொழிந்தேன் பெம்மானே. என் நின்று அருளி வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உன்னின்று இவரார் எண்ணாரோ பொன்னம்பல கோத்துகந்தானே. உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்வியிலேன் சகம்தான் அறிய முறையீட்டால் தக்கவாறென்று எண்ணாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாரா விடி முடிவேன் பொன்னம் பலத்தம் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழடியார் திரள்வான் குழுமி. கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்குங்கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்ற என் செய்கேன் பொன்னம்பலத்தரசே அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைதேர் கொக்கத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றேன் கரை சேரடியார் கழி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பால் திரை சேர் பாலின்னை போல பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏசானேற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசானேற்பர் யான் தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாய் இனிதாய் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பலக்குத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அருங்கர்த்தனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாடிலி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலவி விளையாடும் மருகே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வா என்றருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராருங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தாம். மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்து வேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ.
மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனே வா என்று என் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனீப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம். தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனி தான் நல்காயே. நல்காதொழியா நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தாய் வாழ்குழறாய் வணங்கா மனத்தான் நினைந்துருகி. பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலமென்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவனாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார முதற்கடலே போற்றி, காவாய் கனத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.